தீர்ப்பு என்றால் இது அல்லவா தீர்ப்பு? பணிப்பெண் கொலையில் குவைத்தி தம்பதிகளுக்கு குவைத் நீதிமன்றம் இன்று மரண தண்டனை விதித்தது. குவைத்தில் வீட்டு வேலைக்காரியை கொடூரமாக கொலை செய்ததற்காக குவைத் குடிமகனுக்கும் அவரது மனைவிக்கும் குற்றவியல் நீதிமன்றம் இன்று இருபத்தி எட்டு ஏழு இருபத்தி ஐந்து திங்கட்கிழமை மரண தண்டனை விதித்துள்ளது. பணிப்பெண்ணை உடல் ரீதியாக தாக்கி கொலை செய்தல், சட்டவிரோதமாக தடுத்து வைத்தல், மருத்துவ உதவியை வழங்க மறுத்தல் மற்றும் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட்ட நிலையில் அவளை வேலை செய்ய கட்டாயப்படுத்துதல் ஆகிய குற்றச்சாட்டுகள் இவர்கள் இருவரின் மீதும் அரசு வழக்க வழக்கறிஞர் சுமத்தியிருந்தார். முன்னதாக பிலிப்பைன்ஸ் பிலிப்பைனை கொலை செய்த குற்றச்சாட்டில் தம்பதியரை இருபத்தி ஒரு நாட்கள் காவலில் வைக்க பொது வழக்கறிஞர் உத்தரவு உத்தரவிட்டிருந்தார். பின்னர் இருவரும் மத்திய சிறைக்கு மாற்றப்பட்டு மரண தண்டனை கிடைக்க காரணமான முன்கூட்டியே திட்டமிட்டு கொலை செய்ததாக குற்றம் இருவர் மீது சுமத்தப்பட்டு அது ஆதாரங்களின் அடிப்படையில் நிரூபணமானதாக செய்தி வெளியாகியுள்ளது. இந்த வழக்கில் குற்றவாளி இருவரும் பணிப்பெண்ணை வேண்டுமென்றே மீண்டும் மீண்டும் அடித்ததாகவும் இறுதியில் அவளின் மரணத்திற்கு இந்த மனிதாபிமானமற்ற கொடூரமான தாக்குதல் வழிவகுத்ததாகவும் கூறி அதிகபட்ச தண்டனையான மரண தண்டனை வழங்க அரசு தரப்பு கோரியது குறிப்பிடத்தக்கது. இது வந்து பொதுவாகவே இங்கே வந்து தீர்ப்பு வழங்கிட்டாக்க அது நிறைவேற்றிடுவாங்க. ஒரு கால் பிளட் மணி கொடுக்கறதுக்கு அந்த குடும்பத்துக்கு, அதாவது இறந்து போன அந்த பணிப்பெண் குடும்பத்துக்கு இந்த குவைத்திகள் கொடுக்கறதுக்கு ஏதாவது பணம் அவங்க கேட்டாங்கன்னாக்கா, டிமாண்ட் பண்ணாங்கனாக்கா அதை கொடுத்தா ஒரு கால் மன்னித்து விடப்படலாம். ஆனால் அது இல்லாத பட்சத்தில் மரண தண்டனை நிறைவேற்றப்படும். இதில் வந்து மாற்று கருத்து இல்லை. இதில் வந்து நம்ம ஒன்று நல்லா நினைக்கணும். இது மாதிரியான பெண்களை வந்து வீட்டு வேலைக்கு தனியால் அனுப்புறது மிகப்பெரிய தவறு. ஏன்னா அந்த பெண்களுக்கு வந்து மொழி தெரியாத ஒரு நாடு, வேறு யார்கிட்டையும் பேச முடியாது, கொள்ள முடியாது. இங்கே வந்து அரபு நாடுகள்லாம் வந்து வீட்டு பெண்கள், பணிப்பெண்கள் வந்து வெளியிலலாம் போக முடியாது, அதிகமாக வீட்டிலே தான் அடைஞ்சு கிடக்கணும். இதெல்லாம் ஒத்துக்கிட்டு தான் அவங்க வராங்க. இங்கே வந்து அரபு நாடுகளில் எப்படி வந்து பணிப்பெண்கள் நடத்தப்படுவாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டு தான் அவங்க வராங்க. ரொம்பவும் வறுமையில் பிடியில் சிக்கி தவிக்கக்கூடிய சில குடும்பங்கள் வந்து செலவு இல்லாமல் போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு பணிப்பெண் வேலைக்கு அனுப்பிச்சி விட்டுறாங்க. இதை வந்து நானே வந்து நேரடியாக பார்த்துருக்குறேன். ஆரம்ப காலங்களில் வந்து இந்த பெட்ரூமு வந்து வீடுகளில் ஃபிட் பண்ணலாம் போவோம் நாங்கள், பார்ட் டைம் வேலையாக. அதில் வந்து நூறு இரநூறு கிடைக்கும், முந்நூறு, சில நானூற்றம்பது ரியால்லாம் கிடைக்கும். ரெண்டு பேர் போய்ட்டு நானூற்றம்பது ரியாலுக்கு ஒரு மூணு மணி நேரம் நாலு மணி நேரத்து வேலை, ஆளுக்கு ஒரு இரநூறு இரநூறு ரியால் கிடைக்கும். அது மாதிரிலாம் நாங்கள் செய்கிறது உண்டு. இப்போ இல்லை, நான் சொல்கிறது ஒரு இருபத்தஞ்சி வருஷத்துக்கு முன்னாடி. அப்போ வந்து அந்த கார்ட்டூனை தூக்கிறதுக்கு ஆள் இல்லை. நான் வந்து ஒரு சிங்கிளாக போயிருக்கிறேன். ஒரு டோரு ஆறு டோரு ஃபிட் பண்ணணும். அப்போ வந்து அந்த டோர் வந்து நல்ல பெருசு, பெரிய லெங்க்தியானது. அதை வந்து ரெண்டு பேர் பிடிச்சிட்டு தான் மேலே போய் தூக்கிட்டு போக முடியும். ஒரு ஆளால் தூக்கிட்டு போக முடியாது. அப்போ நான் வந்து அந்த சவுதிக்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், நான் வந்து ஆள் தரேன் அப்படின்னு அப்படின்னு இருக்கிறாப்புல. அதனால் வந்து நான் கேட்டேன், ஆள் எங்கே அப்படின்னு கேட்டேன். இந்த ஆள் வருதுன்னு சொல்லிவிட்டு பார்த்தாக்க ஒரு ஸ்ரீலங்கா பொண்ணு, வீட்டு வேலை செய்கிற பொண்ணு, அது வருது அங்கேருந்து. சிறு வயசு பொண்ணு தான் வந்து. அந்த இப்போ நம்ம ஆண்கள் வந்து நம்ம ஈஸியாக தூக்கிடுவோம் வெயிட்டெல்லாம். அந்த பெண்ணு வந்து தூக்கணுமா இல்லையா? அந்த பெண்ணு தூக்கும்போது அப்படியே கண்ணெல்லாம் ஒரு மாதிரியே மேலே போகுது. நான் உடனே நீ வைமா, நீ கீழே வை, அந்த தமிழ் பொண்ணு தான் அது, ஸ்ரீலங்கா பொண்ணு, நீ கீழே வச்சுடு, நான் வந்து கார்ட்டூனை உடச்சி நான் ச ஒவ்வொரு பீஸாக நான் எடுத்துகிட்டு போகிறேன், நான் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீ வந்து பாவம் உனக்கு ஏதாவது ஆகிடும் ஆகிடும், நான் பார்த்துக்கிறேன், நீ போ. அவன் பாட்டுக்கு அந்த ஓனர் அப்படியே அவன் வண்டியில் தான் லோடு பண்ணி எடுத்துகிட்டு வந்தது. அவன் பாட்டுக்கு நேராக உள்ளே போய் உட்காந்துட்டான். நான் என்ன இப்போ லேடியை கொடுக்குறேன் நீ வா அப்படின்றது, நானும் தூக்க மாட்டேன், எனக்கு வந்து ஆப்ரேஷன் பண்ணியிருக்கேன் அமளியா, எனக்கு நானாக வந்து தூக்க மாட்டேன், உனக்கு ஆள் தரேன்னு ஏதோ ஆள் இருக்குது எடுத்துக்க அப்படிங்கிறான். என்னடா இது, ஒரு பொம்பளையை போய் அதுவும் அந்த பொண்ணு சிறு வயசு, அதுவும் மெல்லிசாக தூ வெயிட்டு தூக்கிறதுக்கு பய அந்த பொண்ணை தூக்கிறதுக்கு நமக்கு பயமாக இருக்குது, ஏதாவது ஒன்று கிடக்க ஆகிடுமோன்னு சொல்லிட்டு. அப்புறம் சரின்னு சொல்லிட்டு ஒரு அஞ்சு ஆறு தடவை நான் வந்து மேலே ஏறி அதை வந்து சின்ன ஒவ்வொரு பீஸாக எடுத்துகிட்டு போய் அதை ஃபிட் பண்ணி கொடுத்தேன்னு வச்சுங்களேன். அப்போ நேரில் நம்ம பார்க்குறோம் இப்படிப்பட்ட வேலைகள்லாம் அவர்கள் வாங்குறாங்க அந்த வீட்டு வீட்டு வேலைகளுக்கு. ஏன்னாக்கா அங்கே வந்து பெண்கள் வந்து ஆட்கள் வந்து கிடைக்கிறது ரொம்ப சிரமம் அரபு நாடுகளில். அப்படியே கிடைச்சாலும் ஓவர் பணம் கொடுக்கணும். அதுக்கு நம்ம வீட்டில் இருக்கிற ஆளை வச்சே வேலையை வாங்கிடுவோமே அப்படின்னு நினைப்பாங்க. அதனால் வந்து இதெல்லாம் வந்து வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுவாங்கனாக்கா, தனிமையில் இருக்கிறாங்களா, மொழி தெரியாத நாடு, தனிமையில் இருக்கிறாங்க, யாருமே இல்லாத டைங்களில் என்ன ஆயிடுதுனாக்கா அவங்களுக்கு வந்து ஒரு மன அழுத்தம் ஏற்படுது. அதனால் என்ன பண்ணுறாங்கனாக்க சண்டை போட ஆரம்பிச்சிடுறாங்க. மு முதலாளி வந்து கூப்பிட்டா நான் வர்றது எனக்கு உடம்பு சரியில்லைங்கிறது, இல்லை நான் பார்க்க மாட்டேங்கிறது, இல்லை குழந்தைகளை கூட சில நேரங்களில் போட்டு அடிக்கிறது. வீட்டில் குழந்தை பார்த்துக்கிறதுக்கு கொடுத்துட்டு போனால் அந்த குழந்தைங்க சின்ன பிள்ளைங்க தானே, அழுகத்தானே செய்யும். அப்போ இதுங்களால் ஏற்கனவே டிப்ரெஷனில் இருக்கக்கூடிய இந்த பெண் வந்து அந்த குழந்தை வீல் வீல்னு கத்துறதை பார்த்தா இன்னும் கோவம் வரும், ஓங்கி அடி அடித்து அது மாதிரிலாம் நிறைய சம்பவங்கள் நடந்திருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் வந்து நாம் வந்து தனியாக அனுப்பக்கூடாது அந்த பெண்களெல்லாம்.
அது இல்லைனாக்கா வந்து அந்த வீட்டில் தங்குறது மாதிரி இருக்காமல் ஒரு ஹோட்டல், அதாவது இந்த ஒரு பத்து பதினஞ்சு வேலை பெண்கள் வந்து தங்குற ஹோட்டல் இது இருக்குது, ரூமு. அவங்க என்ன பண்ணுவாங்க, காலையில் கொண்டு போய் அழைச்சிட்டு வந்து வண்டி வரும், அழைச்சிட்டு போய் அந்தந்த வீட்டில் இறக்கி விட்ருவாங்க. நைட்டு வந்து வேலை முடிஞ்சோடனே வண்டியில் ஏறி வந்துடுவாங்க. அந்த மாதிரி அனுப்பிச்சா கூட பிரச்சனை இல்லை. ஏன்னா வீட்டில் தங்க வைக்கிறோன்னு வச்சுங்களேன், அதுதான் இங்கே பிரச்சனை. சில பேர் பாலியல் தொந்தரவுகளும் அதில் உண்டு. சில இளைஞர்கள்லாம் இருக்கிறானுங்க, அவனெல்லாம் வந்து அங்கே வந்து உபச்சார விடுதிகள்லாம் கிடையாதா, அப்போ வந்து நமக்கு ஃப்ரீயாக தானே கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பெண்களை வந்து பயன்படுத்துறதெல்லாம் நிறைய நடக்குது. அதனால் வந்து நாம் என்ன பண்ணுறோம், ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இந்த பெண்களெல்லாம் வந்து விடுறது, வீட்டு வேலைக்கு அனுப்புறதை நம்ம தவிர்த்துக்கணும். அதுதான் நம்ம சொல்ல வர்றது. இந்த பெண்ணை வந்து கொலை பண்ண அந்த குவைத்திகளுக்கு சரியான தீர்ப்பை வழங்கிய அந்த நீதிமன்றத்துக்கு நம்ம வாழ்த்துக்களை தெரிவிப்போம்.